வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPSC group ஃபோருக்கான ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் ஆனது எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க, ஸோ இதுக்கான மெட்டீரியல்லாம் என்னென்ன ஏ டு Z வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கோம். Group four group four exam எழுதுறவங்க கண்டிப்பாக இதை மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா group 4 எழுதுறவங்க ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TNPSC வந்து group 4 தேர்வுக்கு ரெடியாக இருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசின் இலவச பயிற்சி வந்து தொடக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது TNPSC group ஃபோரில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்குமே கட்டணமில்லா, அதாவது நீங்கள் யாருமே வந்து பணம் கட்டி வந்து ஒரு கிளாஸ் சென்டருக்கு போக தேவையில்ல. ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான வாய்ப்பு, தமிழக அரசு இலவச பயிற்சி தொடக்கம், ஆர்வம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியில் சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரச அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் வந்து தேர்வு group 4 பதவிகளுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு சேர அழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான ஆண்டு திட்ட நிரலில் group 4 போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு பட உள்ளது. ஸோ இதுக்கான அறிவிப்பு எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. இதை அடுத்து இந்த தேர்வுக்காக லட்சக்கணக்கான தேர்வாளர்கள் தீவிரமாக தயாராகி வருகிறாங்க. ஸோ இந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி க வழிகாட்டும் மையம் சார்பில் group 4 வந்து தேர்வு கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு வந்து தொடங்க போகிறாங்க. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் வந்து group 4 தேர்வுக்கான கட்டணமில்லா நேரடி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்களில் ஐடிஐ வளாகம், திருக்கோள திருக்கோகணரம், புதுக்கோட்டை வளாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நடத்துகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்றைக்கி காலைல பத்து மணிக்கு தொடங்கப்பட உள்ளது அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ உங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நியூ வேக்கன்சி வந்து போடுவோம், அப்டேட்ஸ், அதாவது ரிசல்ட் அப்டேட்ஸ் வந்து போட்டுகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.